ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 77வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுசர் தமக்கு 4 பேருதவிகள் புரிந்தார் என்று பட்டியலிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். கடந்த பாசுரத்திலே ராமானுஜர்கிட்ட ஒரே ஒரு விஷயம்தான் பிரார்த்தித்தார் அமுதனார். என்னன்னா, உங்களுடைய 2 திருவடிகளையும் அப்படியே என் தலை மீது வைத்து அனுகிரகம் பண்ண வேண்டும். நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் ஆளவந்தாரும் பெருமாளுடைய திருவடிகளை தங்கள் தலை மீது வைத்து அருள் புரிய வேண்டும்னு பிரார்த்தித்தார்கள். இப்போது அடியேன் உங்கள் திருவடிகள்ல பிரார்த்திக்கிறேன், அந்த திருவடிகளை அப்படியே அடியேன் தலை மீது வைக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார் அமுதனார். ராமானுஜரும் அவர் மட்டும் இல்ல, அந்த பாசுரத்தை யாரெல்லாம் சேவித்தோமோ நம்ம அத்தனை பேர் தலைகளிலும் ராமானுஜர் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணிட்டார். இப்ப அவர் அருள் பெற்ற ஆனந்தத்தோடு அவர் நமக்கு செய்த உபகாரங்கள் என்ன என்று 4 விஷயங்களை பட்டியலிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அதையும் பாருங்க, ரொம்ப ரைமிங்கா அந்த இயைபு தொடையோடு சொல்கிறார். ஈந்தனன், காய்ந்தனன், பாய்ந்தனன், ஏய்ந்தனன் என்று அப்படி ரைமிங்கோடு அந்த 4 உதவிகளை பட்டியலிடுகிறார். பாசுரத்தை பார்த்துருவோமா? 77வது பாசுரம். ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்பரிய காய்ந்தனன் வண்மை இராமானுசர்க்கு என் கருத்து இனியே. ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படியனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்பரிய காய்ந்தனன் வண்மை இராமானுசர்க்கு என் கருத்து இனியே. இப்போ ஒன்னொன்னா பார்த்துருவோமா? 4 விஷயம். முதல் விஷயம், ராமானுஜர் என்ன பண்ணாராம்? ஈந்தனன் ஈயாத இன்னருள், யாருக்குமே கிடைக்காத பாக்கியம், அவருடைய திருவடிகளை அடியனுடைய தலை மீது பதித்தாரே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம்னு கொண்டாடுகிறார். ஈந்தனன்னா தந்தருளினார்னு அர்த்தம். எதை? ஈயாத, ஈயாதன்னா தராத, அவ்வளவு எளிதில் மற்றவர்களுக்கு தராததான ரகசியமாக ஒளித்து வைக்கக்கூடிய அருளாகிய இன்னருள். இங்க எது இனிய அருள்னா ராமானுஜர் திருவடி பதிப்பதுதான். அப்போ ஈந்தனன் ஈயாத இன்னருள், மற்ற யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்காத அந்த பெரிய அனுகிரகத்தை அடியனுக்கு பண்ணிவிட்டார் ராமானுசர். இங்க வியாக்கியானத்துல பிள்ளைலோக்கம்ஜியர் காட்டுகிறார், ஆச்சாரியன் திருவடிகளை தலைமேல் பதித்துக் கொள்வதுங்கிற பாக்கியம் அவ்வளவு எளிதில் கிடைக்காதான். இது தேவர்களுக்கு கூட கிடைச்சுதான் தெரியலையே. பிரம்மா எங்கேயாவது ஆச்சாரியன் திருவடிகளை தலைக்கு மீது சுமந்தார், பிரம்மாவின் வரலாற்றில் தெரியல, இந்திரன் வரலாற்றில் தெரியவில்லை. யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் ஆச்சாரியன் ராமானுசர் அவ்வளவு கருணையோடு தம் திருவடிகளை நம்முடைய தலை மீது பதிக்கிறார் என்றால் ஈந்தனன் ஈயாத யாருக்குமே கிடைக்காத இந்த ரகசியமான அந்தரங்கமான அனுகிரகம் அதை ஈந்தனன் ராமானுஜர் தந்து விட்டார். எப்படிப்பட்ட அருள்னா இன்னருள், ஈயாத இன்னருள்னார். அதை வெறும் அருள்னு சொல்லல, இன்னருள்ங்கிறார். இன்னருள்னா இனிமையான அருள்னு அர்த்தமா. இதுக்கு வியாக்கியானம் பண்றார் பிள்ளைலோகம் ஜீயர். பெருமாள் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணும் போது எவ்வளவு இனிமை இருக்குமோ அதை விட ராமானுஜர் நம் தலை மீது திருவடி வைத்தார்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள இனிமையும் இன்பமும் பொங்கி வருது இல்லையா? அப்போ பெருமாளின் அருளை விட இனிமையான அருள் தான் இந்த இன்னருளாம். அப்போ ஈந்தனன் அந்த திருவடியை கொடுத்தார் ராமானுசர். ஈயாத யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை கொடுத்தார். இன்னருள், பெருமாளுடைய அருளை விட ராமானுஜர் திருவடி பதித்து அருள் புரிகிறாரே, அது ரொம்ப இனிமையான அருளா இருக்கு. இப்படி திருவடி பதித்ததுதான் ராமானுஜர் செய்த முதல் அனுகிரகம். ரெண்டாவது அனுகிரகம் என்ன பண்ணாராம், வேதத்தின் பொருளை நன்றாக உணர்த்தி இனி வேதத்துக்கு யாரும் தப்பர்த்தம் சொல்லி நம்மை குழப்ப முடியாதபடி நமக்கு தெளிவை கொடுத்துட்டாராம் ராமானுஜர். ராமானுஜர் தலையில திருவடி பதிச்சு இந்த புத்திக்குள்ள சரியான வேத சித்தாந்தத்தை இன்ஜெக்ட் பண்ணிட்டார் இல்லையா? இனி யார் என்ன பிலாசபி சொன்னாலும் நாங்க குழம்பவே மாட்டோம். வேதத்துக்கு யாரெல்லாம் விரோதமாக பேசினார்களோ அத்தனை பேரையும் வேத கருத்துக்களை கொண்டே வீழ்த்தி எங்களுக்கு தெளிவு கொடுத்துட்டார் ராமானுசர். அதுதான் ரெண்டாவது அருள். என்ன? எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால். எண்ணில் எண்ணிக்கையில் அடங்காத மறை குறும்பை, மறைனா வேதம், குறும்புனா எதிரிகள்னு அர்த்தம். மறை குறும்பை, இந்த குறும்புத்தனம் பண்ணி வேதத்துக்கு தப்பர்த்தம்லாம் சொல்லக்கூடிய வேதத்துக்கு விரோதிகள் இருக்காளே, எண்ணில் மறை குறும்பை, எண்ணிக்கையில் அடங்காத பல பேர் வேதத்துக்கு தப்பர்த்தம் சொன்னா அந்த விரோதிகளை எல்லாம் பாய்ந்தனன். இந்த இடத்துல பாய்தல்னா தள்ளுதல்னு அர்த்தம். உனக்கும் வேதத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வேத நெறியிலிருந்து அவர்களை எல்லாம் தள்ளிவிட்டார் ராமானுசர். எப்படி தள்ளினார்னா, அம்மறை அந்த வேதத்தில் உள்ள பல்பொருளால் பல அர்த்தங்களை கொண்டே வீழ்த்தினாராம். அதாவது வேதத்துக்கு தப்பர்த்தம் சொன்னவா பல பேர் இருக்கா, அதையே தங்கள் கொள்கை என்று உலகத்திலே பிரச்சாரமும் செய்ய தொடங்கினார்கள். ராமானுஜருக்கு முன்பும் அவர்களை கண்டித்தவர்கள் உண்டு, ராமானுஜருக்கு பின்பும் அவர்களை கண்டித்தவர்கள் உண்டு. ஆனா ராமானுஜர் அவர்களை தள்ளினதுல மட்டும் ஒரு ஸ்டைல் இருக்கான். அது என்னன்னா, மற்றவர்கள் என்ன பண்ணா, சில பேர் சில பிலாசபி சொல்லும் போது என் புத்திக்கு இது புரியல, இல்லை என்னுடைய அந்த ஆராய்ச்சி படி இது ஒண்ணும் சரியா வரல, அல்லது உன்னுடைய இதுல அந்த பிழை இருக்கு இந்த பிழை இருக்கு ஏதேதோ சொன்னா. ஆனா ராமானுஜர் என்ன பண்ணார், அந்த எதிராளி எந்த வேதத்தை கையில வச்சுட்டு இதுதான் கொள்கைன்னு சொல்றானோ அந்த வேதத்தை கொண்டே அவர்களை கண்டித்தாராம். புரியிறாப்புல உதாரணம் சொல்றேன். எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால், எல்லையில் அடங்காத வேதத்துக்கு தப்பர்த்தம் சொன்ன விரோதிகளை தள்ளினார். வேதத்தை கொண்டே வேதார்த்தத்தை சொல்லியே வீழ்த்தினார். இது எப்படின்னா, இப்போ ஒரு சிலர் ஒரு கொள்கை சொன்னார்கள், இதுக்கு நிர்விசேஷவாதம் மாயாவாதம்னு பேரு. ஆத்மான்னு ஒண்ணு மட்டும்தான் இருக்கு, வேற ரெண்டாவதே கிடையாது, உலகத்துல வேற எதுவுமே கிடையாது, ஆத்மா மட்டும்தான் இருக்கு. அப்ப நான் யாருப்பா, இத்தனை பேர் இருக்கோமேனா எல்லாரும் அந்த ஒரே ஆத்மா தான். உலகத்துல பல பல தெரியறதே, அதெல்லாம் அறியாமையினால மாயையால தெரியறது, இதெல்லாம் வெறும் பொய்த்தோற்றம் தான், ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. இதுதான் வேதத்தின் கொள்கை என்றார்கள். வேதத்தின் கொள்கையா? அங்க வேதத்துல எங்க சொல்லியிருக்குன்னு கேட்டா, அகம் பிரம்மாஸ்மின்னு வேதத்துல சொல்லியிருக்கு, நானே அந்த பிரம்மம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஒரு பிரம்மம் தான் இருக்கு, வேற எதுவுமே உலகத்துல கிடையாது, நானே அந்த பிரம்மம். ஏக்கமேவ அத்விதீயம்னு சொல்லியிருக்கு, அந்த ஒன்னை தவிர ரெண்டாவதே கிடையாது. தத்துவமசின்னு சொல்லியிருக்கு, சர்வம் கல்விதம் பிரம்மன்னு சொல்லியிருக்கு. அதனால வேதத்தின் கொள்கை ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது என்று வாதம் செய்தார்கள். இப்ப மற்றவர்கள்லாம் அவர்களை வந்து என்ன கேட்டார்களாம், நீங்க பாட்டுக்கு இப்படி சொல்றீங்களே, ஒண்ணுதான் இருக்கு வேற எதுவுமே இல்லைன்னு சொன்னா இதை கேட்டா எங்களுக்கு பயமா இருக்கு, இப்படிப்பட்ட பிலாசபி எங்களுக்கு வேண்டாம், நாங்க விட்டுட்டு போறோம்னு ஒரு சிலர் போனார்கள். ஒரு சிலர் என்ன சொன்னாலும், இல்ல இல்ல நாங்கெல்லாம் ரொம்ப தெய்வ பக்தர்களாக இருக்கோம், நீங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு ரெண்டாவதே இல்லைன்னா நீங்க அந்த தெய்வத்தையும் கூட பொய்த்தோற்றம்னு சொல்வதா இருக்கு, இது என் மனசுக்கு ஒத்துவல்ல, அதனால நான் வேற பிலாசபி பக்கம் போறேன்னு ஒரு சிலர் போனார்களாம். ஆக ஒத்தொத்தரும் அவாவா மனம் போனபடி ஒரு காரணம் சொல்லி அதனால் இது தப்புன்னா. ஆனா ராமானுஜர் மட்டும்தான் என்ன பண்றார், அப்பா நீ இவ்வளவு நேரம் ஒரு பிலாசபி சொல்லிட்டு இருக்கியே, இது வேதத்துக்கே முரணாக இருக்குன்னார். அவன் கேட்டான், வேதத்துல சொல்லியிருக்கேன் அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி, நானே பிரம்மம், நான் மட்டும்தான் இருக்கேன், வேற எதுவும் இல்லை சொல்லியிருக்கேன்னா. ராமானுஜர் கேட்டார், அதே வேதத்துல போக்தா போக்யம் பிரேரிதாரஞ்ச மத்துவான்னு சொல்லியிருக்கே, இந்த கேள்வி யாரும் கேட்கல. ராமானுஜர் கேட்டார், போக்தா போக்யம் பிரேரிதாரஞ்ச மத்வா, இந்த உலகத்தை ஆள்பவன் ஒரு இறைவன் இருக்கான், அவன் ஆணைப்படி அனுபவிக்கக்கூடிய ஞானம் உள்ள ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள், அனுபவிக்கப்படும் பொருளாகிய ஜடப்பொருள்கள் இருக்கின்றன. மூன்று வித தத்துவங்கள், அறிவுள்ள பொருள், அறிவற்ற பொருள், இதை ஆளக்கூடிய பரம்பொருள், முப்பொருள் இருக்கு என்று வேதம் சொல்லி இருக்கிறதே, இதற்கு உன்னுடைய பதில் என்ன? ராமானுஜர் வந்து கேள்வியை முன் வச்சார். அடுத்த கேள்வி கேட்டார் ராமானுஜர், இதே வேதத்துல ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு வாக்கியங்கள் இருக்கே, எஸ்ய ஆத்மா சரீரம், ஜீவாத்மாவை தனக்கு உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பகவான் இருக்கான்னு சொல்லியிருக்கே, அப்ப அதை என்ன பண்ணுவ? அடுத்து இதே வேதத்துல துவாசுபர்ணா சயுஜா சகாயா சமானம் விரக்ஷம் பரிஷஸ்வஜாத்தே தயோரண்ய பிப்பலம் சுவாது அத்தி அனஷ்ணன் அந்யோ அபிசாக சீத்தின்னு இந்த உடம்புங்கிற மரத்துல ஜீவாத்மானு ஒரு பறவையும் பரமாத்மானு ஒரு பறவையும் இருக்கின்றன. பரமாத்மாங்கிற பறவை கர்ம வினைகளாகிய பழங்களையே உண்ணாமல் புஷ்டியா இருக்கு.
ஜீவாத்மாங்கிற பறவை கர்ம வினைகள் என்ற பழங்களை உண்டு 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 ஞானம் சுருங்கி போயிடுறது. இந்த விஷயம் வேதத்துல இருக்கே, அப்ப இது ஜீவாத்மா பரமாத்மாவை வேறு வேறு என்று சொல்லவில்லையா? ஏன் நித்யோ நித்யானாம் சேத்தன சேத்தனானாம் ஏகோ பகூனாம் விததாதி காமான் என்று ஆண்டவன் தான் உலகத்துக்கெல்லாம் முதலாளி, அவனை சுற்றி உள்ள அத்தனை பேரும் அவனுடைய தொழிலாளி என்று வேதமே சொல்லி இருக்கிறதே, இது உங்கள் கண்ணுக்கு படவில்லையா? வரிசையா ராமானுஜர் கேள்வி கேட்டார். அப்ப அவர்கள் சொன்னார்கள், சரிதான், அப்ப வேதத்துல ஒரு சில வாக்கியங்கள் ஜீவாத்மா பரமாத்மா எல்லாம் ஒண்ணுங்கிறது, ஒரு சில வாக்கியங்கள் எல்லாம் வேறு வேறுங்கிறது, அப்ப நீ எப்படி புரிஞ்சுப்பேன்னு கேட்டா அதுக்கு ராமானுஜர் பதில் சொன்னார், ரொம்ப சிம்பிள். இதே வேதத்துல தானே உடல் உயிர் உறவு சொல்லியிருக்கு. ஜீவாத்மாவுக்குள்ளும் உயிராக பகவான் இருக்கிறான், எல்லா ஜடப்பொருள்களையும் உடலாக கொண்டு உள்ளே உயிராக பகவான் இருக்கிறான். உடல் உயிர் உறவு இருக்கு இல்லையா, எல்லாத்துக்குள்ளேயும் பெருமாள் இருக்கிறதுனால எல்லாமே பெருமாள்னு சொல்லலாம். அதுக்காக பெருமாள் அதுவும் அப்படியே ஒண்ணு சொரூப ஐக்கியம்னு ஆயிடாது. ஒரு ஆபீஸ்ல ஒரு மேனேஜர் நல்லா வேலை பார்க்கிறாருங்கிறதுனால, சார் இந்த ஆபீஸே அந்த மேனேஜர் தான் சார், மேனேஜர் தான் ஆஃபீஸு, ஆஃபீஸ் தான் மேனேஜருங்கிறோம். அதுக்காக ஆஃபீஸ்னு ஒரு வடிவமே இல்லை, ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவாள்லாம் வெறும் பொய் தோற்றம், மேனேஜர் ஒருத்தர் தான் இருக்காருன்னு அர்த்தம். அவர் சிறப்பா வேலை பார்க்கிறார், அவர் நன்னா எல்லாத்தையும் இயக்குறார், அவர் கட்டுப்பாட்டுல மொத்தமா இருக்கு, அவரே எல்லாங்கிறோம். அது போல அந்த மேனேஜராக பகவான் இருக்கிறான், அவனுக்கு கீழ்ப்பட்டவர்களாக அத்தனை பேரும் இருக்கா, உலகம்ங்கிற ஆபீஸ் அவன் கட்டுப்பாட்டுல இருக்கு, எல்லாத்தையும் அவன் ஆழ்வதால் அவனே உலகம்னு சொல்லிட்டு போறோம். எல்லாமே அவனுக்கு சரீரம் என்பதால் அவனே உலகம்னு சொல்லிட்டு போறோம். நாமும் அவனுக்கு சரீரம்ங்கிறதுனால நானும் நாராயணன்னு சொல்றோம். அப்படி சொன்னதுக்காக நாமும் அவனும் ஒண்ணுன்னு ஆயிடாது. அப்ப இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு குணங்கள் உண்டு, அவனுக்கு அறிவுண்டு, அவனுக்கு கருணை உண்டு, அவனுக்கு இருப்பிடம் உண்டு, அவனுக்கு சொத்துக்கள்லாம் உண்டு, இந்த மொத்த உலகமே அவனுக்கு சொத்து தான். இதெல்லாம் இருந்தாலும் எல்லாத்தோடையும் கூடி இருப்பதால் டோட்டலி எல்லாம் சிங்கிள் யூனிட்னு சொன்னாலும் தப்பு இல்லை. அதே சமயம் அந்த உயிரான இறைவன் வேறுதான், உடலாக இருக்கும் இந்த பொருள்கள் வேறுதான், வேறு வேறுன்னு சொன்னாலும் தப்பு இல்லை. ஒவ்வொரு கோணத்தில் வேதம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. அப்ப அகம் பிரம்மாஸ்மின்னா இறைவன் இல்லாமல் என்னால் தனித்திருக்க முடியாது, இறைவன் தான் எனக்குள்ள ஆத்மா, அதனால நானும் கடவுள்னு சொல்லலாம். அதே சமயம் நானே கடவுளாவேனா ஆக மாட்டேன். நித்யோ நித்யானாம் சேத்தன சேத்தனானாம் ஏகோ பகுனாம் விததாதி காமான்ங்கிற அந்த வேத வாக்கியம் அதுக்காக நீயே கடவுள்னு நினைச்சுடாதேன்னு சொல்லியிருக்கு. அப்ப ராமானுஜர் மட்டும்தான் என்ன பண்ணார்னா, மற்றவர்கள்லாம் அப்பா நீங்க ஏதோ பெரிய பிலாசபி சொல்றீங்க, இதுக்கு நாங்க இன்னும் பக்குவப்படலை போல இருக்கு, நீங்க சொல்றது சரியா தான் இருக்கும்னு நினைச்சுன்னு போயிட்டா. ஒரு சிலர் அவளுக்கு தோணுனதை வச்சு வாதம் பண்ணா. ராமானுஜர் மட்டும்தான் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன், இப்படி தவறான கருத்து சொன்னவாளை தள்ளினார். எப்படி தள்ளினார்னா அம்மறை பல்பொருளால், அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட பல அர்த்தங்களையே எடுத்து, நீ எந்த வேதத்தை வச்சு வாதம் பண்ணுகிறாயோ அதே வேதத்தை கொண்டு நான் உண்மையான பிலாசபியை வாதிட்டு நிலைநாட்டி காட்டுகிறேன் என்று நிலைநாட்டிய ஒரே நபர் ராமானுசர். கன்வின்சிங்கா வேதத்தில் உள்ள அத்தனை வாக்கியங்களுக்கும் விளக்கம் கொடுத்து எல்லா வேதங்களையும் நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் எதை பிலாசபின்னு சொல்றதோ அதை முடிவாக பிலாசபின்னு ஏத்துப்போம். மற்றவர்கள் மனசுக்குள்ள ஒரு பிலாசபியை ஃபார்ம் பண்ணிட்டு வேத வாக்கியங்களை அதுக்கேற்ற மாதிரி வளைச்சு எந்தெந்த வேத வாக்கியம் அதுக்கு சாதகமா இருக்கோ அதை வச்சுட்டு எதெல்லாம் பாதகமா இருக்கோ அதை தள்ளினா, ராமானுஜர் அன்பயஸ்டா வேதங்களை ஆராய்ச்சி பண்ணார். எழுதி வச்சுக்கோங்கோ, ஒரு வேத வாக்கியத்தை கூட ரிஜெக்ட் பண்ணாத ஒரே ஆச்சாரியன் ராமானுஜர். எந்த வேத உபனிஷத்தில் உள்ள ஒரு வாக்கியத்தை கூட ரிஜெக்ட் பண்ணாமல் எல்லாவற்றுக்கும் அர்த்தம் சொல்லி அதுலேருந்து என்ன சித்தாந்தம் வந்ததோ விசிஷ்டாத்வைத்தம்னு ஸ்தாபித்து கொடுத்தார். அதனால அந்த தெளிவை ராமானுஜர் நமக்கு கொடுத்தார். இது ரெண்டாவது அனுகிரகம். மூணாவது என்ன பண்ணாராம், இப்படி அனைத்தும் எய்ந்தனன் கீர்த்தியினால், இந்த உலகம் முழுக்க தன் புகழாலே பரவி விட்டாராம். பெருமாள் எப்படி சொரூபத்தால் எங்கும் நிறைந்திருப்பாரோ ராமானுஜர் தம் புகழாலே எங்கும் நிறைந்தவர். இப்படி வேதத்தின் சரியான அர்த்தத்தை காட்டி பாமரன் வரை பகவானை பத்தி புரிந்து கொள்ளும்படி பாமரன் வரை வேத பொருளை கொண்டு போய் சேர்த்துட்டார் இல்லையா? வேதத்தின் சுவை பயனை பாமரனிடம் சேர்த்தவர் ராமானுசர். அதனால இப்படி அனைத்தும், இப்படி இல்ல, ஈனா இந்த, படினா உலகம்னு அர்த்தம். இப்படி இந்த உலகம் அனைத்தும் முழுவதிலும் எய்ந்தனன், எய்ந்தனன்னா பரவினார் நிரம்பினார்னு அர்த்தம். எப்படி? கீர்த்தியினால், அவர் புகழ் என்பது உலகமெல்லாம் பரவி விட்டது. அந்த புகழ் மூலமாக உலகெங்கும் நிறைந்து விட்டார் ராமானுசர். ராமானுஜர் நம்ம தமிழகத்துலதான் அவதாரம் பண்ணார் அல்லது பாரத தேசத்தின் தெற்கே தான் அவரை தெரியும், கிடையவே கிடையாது. லோகம் முழுக்க ராமானுஜரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஓரளவு ஆன்மீகத்துல ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன, வேத நெறி என்பது என்ன என்று வேத நெறிய ஓரளவு தெரிஞ்சுக்கணும்னு வந்துட்டாலே ராமானுஜர் தான் மொத்த வேதங்களையும் ரட்சித்து அத்தனை வேத வாக்கியங்களுக்கும் சரியான முறையில பொருள் காட்டினவர். அவரை தெரியாம இருக்க முடியாது. ஆகையினால இப்படி அனைத்தும் எய்ந்தனன் கீர்த்தியினால், இந்த உலகம் முழுக்க பரவி விட்டார், நிறைந்து விட்டார். கீர்த்தியினால் தன் புகழாலே நிறைந்து விட்டார் ராமானுசர். அப்ப நாம் காணும் இடமெல்லாம் அவர் நமக்கு தெரிகிறார். இது அவர் செய்த மூன்றாவது அனுகிரகம். நான்காவது உதவி என்னன்னா, நம்ம பாபங்கள்னு ஒண்ணு இருந்ததே, அது எப்பவோ இருந்தது. ராமானுஜர் மொத்தமா அதெல்லாம் எரிச்சு வேரோடு அழித்து கொடுத்து விட்டாராம். அதுதான் என் வினைகளை வேர்பரிய காய்ந்தனன். என் வினைகளை, நான் செய்த பாபங்கள் எவ்வளவு பிராயஷ்சித்தம் பண்ணாலும் கூட போகாது என்று கருதக்கூடிய அந்த பாபங்கள் இருக்கே, என் வினைகளை, நான் செய்த ஒட்டுமொத்த பாபங்களையும் வேர்பரிய, சும்மா போக்குறதெல்லாம் இல்ல, வேரோடு போக்கிட்டாராம். மரத்தை சில பேர் வெட்டுறேன்னு வேற விட்டு வச்சா வேர் திரும்ப முளைச்சு வரும். அது போல பாப்பத்துக்கு வாசனைன்னு ஒரு வேர் ஒண்ணு உள்ள இருக்கும். பாபத்தையே அழித்தாலும் அந்த வாசனை உள்ள இருந்து அந்த மனப்பதிவு, மென்டல் இம்ப்ரிண்ட், அது இன்வாலன்ட்ரியா நம்மளை தூண்டி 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 திரும்ப அதே பாபத்தை பண்ண வைக்கும். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணார்னா, என் வினைகளை வேர் பரிய, அந்த வேரோடு சேர்த்து பாபத்தின் வாசனை கூட உள்ளே இருக்காதபடி காய்ந்தனன்.
காய்ந்தனன் என்றால் அழித்து விட்டார்னு அர்த்தம், அல்லது எரித்து விட்டார்னு அர்த்தம். எப்படி ஒரு மரத்தை வேரோடு சேர்த்து எரிச்சுட்டா திரும்ப வராதோ அது போல பாப்பங்கள்ங்கிறது புதர் மாதிரி மண்டி கிடந்தது. தூறுகள் பாய்ந்தவனவேன்னு பெரியாழ்வார் பாடியபடி மொத்த பாப்பங்களையும் எரிச்சு கொடுத்துட்டார் ராமானுசர். இது நான்காவது அனுகிரகம். அப்போ முதல் அருள் திருவடி பதித்தார், இரண்டாவது அருள் தெளிவான வேத ஞானத்தை கொடுத்தார், மூன்றாவது அருள் தன் புகழால் எங்கும் பரவி எல்லா இடத்திலும் நமக்கு காட்சி தருகிறார், நாலாவது அருள் நம் பாபங்களை போக்கி கொடுத்துட்டார். இத்தனை நாலு அனுகிரகம் பண்ணாலும் ராமானுஜருக்கு திருப்தி இல்லையா? இந்த குழந்தைக்கு இன்னும் ஏதாவது அனுகிரகம் பண்ணணும்னு நமக்காக காத்திருக்கிறாராம். வன்மை ராமானுசருக்கு என் கருத்தினியே, வள்ளலான ராமானுஜருக்கு இன்னும் என்னதான் அனுகிரகம் பண்ணணும் திருவுள்ளமோ தெரியல, அந்த அருட்பார்வையோடு அழியனை பார்த்துட்டு இருக்கார். இதற்கு மேலும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று ராமானுஜர் காத்திருக்கிறார் என்று தெரிவிக்கிறார். அப்போ அனுகிரகத்தின் பட்டியல் நாளோட முடியலையா? நாலு இது வரைக்கும் பண்ணிட்டார். இப்ப என்ன பண்றாரா ராமானுஜர், மேற்கொண்டு இவனுக்கு என்ன பண்ணலாம்னு வன்மை ராமானுசருக்கு, வன்மைனா வள்ளல் தன்மை, அவரை போல ஒரு வள்ளல் கிடையாதே, வன்மை வள்ளல் தன்மை கொண்ட ராமானுசருக்கு, ராமானுஜராகிய உங்களுக்கு என் கருத்து இனியே, இதுக்கப்புறமும் என்ன கருத்து, என்ன கருத்துன்னா திருவுள்ளத்தில் என்ன நினைவு, வேற என்ன அனுகிரகம் பண்ணலான்னு பார்த்திருக்கிறீரா? திருவரங்கத்தமுதனார் சொல்றார், ஏற்கனவே நீங்க பண்ண நாலு அனுகிரகத்துக்கே அடியனுக்கு ஒரு தகுதியும் கிடையாது, நாலு அனுகிரகத்தை பண்ணிவிட்டீர், பண்ணின பின்னும் திருப்தி வராமல் இன்னும் இந்த குழந்தைக்கு என்ன பண்ணலாம், இன்னும் இந்த குழந்தைக்கு என்ன பண்ணலான்னு அடியனுக்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறீரே, இந்த வள்ளல் தன்மை யாருக்கு வரும்? ஸ்ரீரங்க நாச்சியாரோட குழந்தை இல்லையா ராமானுஜர்? ஸ்ரீரங்க நாச்சியார் தான் போற போக்குல யாரோ ஒத்த தாயார் சன்னதியை நோக்கி கை கூப்பிட்டு போனா அவனுக்காக ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிபரம் வகதே விதீரியன்னு யாரோ கை கூப்பிட்டு போனவனுக்கு செல்வத்தை கொடுத்தாள், ஆத்மானுபவத்தை கொடுத்தாள், பெருமாள்கிட்ட பரிந்துரை செய்து மோட்சத்தையும் பெற்றுக் கொடுத்தாள், எல்லாத்தையும் கொடுத்து ஸ்ரீரங்க நாச்சியார் யோசிச்சாளாம், அந்த குழந்தை என்னை பார்த்து கை கூப்பிட்டு போனான், அவனுக்கு நான் இவ்வளவுதானே கொடுத்தேன், செல்வத்தை கொடுத்தேன், ஆத்மானுபவம் கொடுத்தேன், மோட்சம் போராது போராது, இன்னும் ஏதாவது கொடுக்கணும், ஆனா மோட்சத்துக்கு மேல கொடுக்க ஒண்ணும் இல்லையே, என்ன பண்றதுன்னு அஸ்மைன கிஞ்சித் உச்சிதம் கிருத்தமித்யதாம்ப தோம் லஜ்ஜசே கதய கோயம் உதார பாவகா. ஸ்ரீரங்க நாச்சியார் வெட்கத்தில் தலை குனிந்தாளாம். அந்த குழந்தைக்கு இதுக்கு மேல என்கிட்ட கொடுக்க ஒண்ணும் இல்லையேன்னு தாயார் தலை குனிந்தாளாம். அப்ப எல்லாத்தையும் கொடுத்தாலும் இன்னும் கொடுக்கணுங்கிற எண்ணம் அது தாயாருக்குத்தான் இருக்கும். அந்த ஸ்ரீரங்க நாச்சியாரின் குழந்தை அல்லவா ராமானுசர். அதனாலதான் ராமானுஜரும் வன்மை ராமானுசருக்கு என் கருத்தினியே, இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் என்ன செய்யலாம்னு எங்களுக்காக நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர் என்று ராமானுசரை கொண்டாடுகிறார். அதுதான் இந்த 77வது பாசுரம். அப்ப பாசுரத்தின் கருத்து, தன் திருவடிகளை நம் தலைமீது பதித்து யாருக்குமே கிடைக்காத இனிய அருளை செய்து விட்டார் ராமானுசர். ரெண்டு, வேத வாக்கியங்களை கொண்டே வேதத்துக்கு தப்பர்த்தம் சொன்ன விரோதிகளை எல்லாம் வீழ்த்தி அதன் மூலம் நமக்கு தெளிவை கொடுத்து விட்டார் ராமானுசர். மூன்று, தன் புகழாலே உலகெங்கும் நிறைந்து நமக்கு எப்போதும் காட்சி தந்து கொண்டே இருக்கிறார். நான்காவது, நம் பாபங்களை வேரோடு அழித்தும் கொடுத்து விட்டார். இது போதாதுன்னு இன்னும் என்ன அனுகிரகம் பண்ணலான்னு அந்த வள்ளல் சிந்தித்து கொண்டே இருக்கிறார். ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்பறிய காய்ந்தனன் வண்மை ராமானுசர்க்கு என் கருத்து இனியே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: He granted me the rare grace of having his feet on my head. With the various Vedic statements themselves, he defeated the enemies of Vedas. He pervaded this universe with his fame. He burnt my sins along with their roots. O magnanimous Ramanuja, what else do you want to do for me? என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், இந்த ராமானுஜருக்கு நாம் அடியார்கள் அடியார்கள்ங்கிறோமே, இது ஏதோ சீசன் இல்லை. ஒரு காலம் ராமானுஜர்கிட்ட அடி பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் அப்படியே மனம் மாறியது இன்னொருத்தட்ட கிடையவே கிடையாது. எப்ப தெளிவான வேத அர்த்தத்தை ராமானுஜர் புரிய வச்சுட்டாரோ, இனி யாரும் எதுவும் சொல்லி நம்மளை குழப்பவே முடியாதுங்கிறத தெளிவா குழப்பம் இல்லாம சொல்ல போறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஈந்தனன் நீயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்பறிய காய்ந்தனன் வண்மை ராமானுசர்க்கு என் கருத்தினியே. ஈந்தனன் நீயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தன அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏந்தன கீர்த்தியினால் என் வினைகளை வேர்பறிய காய்ந்தன வண்மை ராமானுசர்க்கு என் கருத்தினியே.